இப்போ கோபி தடு தடுமாறி வந்து ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாரு. அம்மா குழந்தை பிறக்க போகுது அப்படின்னோடனே, என்னடா எழில்கா அப்படின்னோடனே, இல்லைம்மா எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, குடும்ப மானத்தை பற்றி யோசிச்சா ரொம்பவே அசிங்கமாக போயிடும். இனியோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சா இந்த விஷயம் மட்டும் பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா எல்லாருமே உன்னை வெறு வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. ஸோ நீ வந்து கண்டிப்பாக இந்த குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்லும்போது கோபி சொல்கிறாரு, ஆமாம்மா அதே தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் ராதிகா அவங்க அம்மாவும் ரொம்பவே பிடிவாதமாக இருக்காங்க, இந்த குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் போய் பேசி பார்க்குறேன் அப்படின்னு ஈஸ்வரி போகிறாங்க. இப்போ ராதிகா கிட்டேயுமே போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீ கன்சீவாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன பண்ண போகிற அப்படின்னா, குழந்தை உண்டாயிட்டா பெற்று தானே ஆகணும் அப்படின்னு ராதிகா ரொம்ப திமிரா பேசுகிறாங்க. அப்போ வந்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த குழந்தை உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ராதிகா சொல்கிறாங்க, குழந்தை உண்டாயிருக்கிறதுனா வேணுமா வேணாமா நான் தான் டிசைட் பண்ணணும், நீங்கள் என்ன டிசைட் பண்ணுறீங்க, உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுங்க, உங்கள் மரியாதையை காப்பாற்றிக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஈஸ்வரி வந்து பேசுகிறாங்க. இதை கொஞ்சம் கூட ஈஸ்வரி வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப டென்ஷன் ஆகிடுறாங்க, என்ன இப்படி அவமானப்படுத்துகிறாளே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. இந்த விஷயம் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. அடுத்த என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.